பரமகுருநாதராகிய அருணகிரிநாதர் இந்த உலகம் உய்யும் பொருட்டு திருவகுப்பு என்ற அருள் நூலை பாடி உதவி செய்தார். அதிலே கொலுவகுப்பு என்பது ஒன்று உண்டு. ஸ்கந்தலோகத்திலே முருகப்பெருமான் எவ்வாறு கொலுவிருக்கின்றார் என்பதை இங்கிருந்து தூர திருஷ்டியிலே பார்க்கின்றார். டிவியிலே அருணகிரிநாதருடைய ஞான கண்ணுக்கு ஸ்கந்தலோகம் தெரிகிறது. அங்கே கோடி சந்திர பிரகாசமாக எம்பெருமான் எழுந்துள்ளிருக்கின்றான். அவன் அருகிலே யார் யார் இருக்கிறார்கள் என்பதை ஜாபிதா போட்டு சொல்ற. இப்படி அருணகிரிநாதர் பாடுவதற்கு மூலம் திருவாசகம். அறிவால் சிவமே ஆகிய மாணிக்க வாசகர் இன்னிசை வீணையறியாழினர் ஒரு பால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துன்னிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால் என்று திருப்பள்ளி எழுச்சியிலே பாடினார். அதனை மூலதனமாக கொண்டு அருணகிரியார் விஸ்வரூபம் போலே விரித்து பாடுகின்றார். இந்த கொலுவகுப்பை அன்றாடம் பாராயணம் பண்ணுகின்றவர்களுக்கு முருகன் அருள் நிச்சயமாக துணை செய்யும். சிவபரகிரியினில் ஒரு சிவன் வடிவோடு திருந்த முருகோன் இருந்த கொலுவே அருமறையவன் முதல் அரியரன் மகபதி அனங்கன் இமையோர் இனங்களொரு பால் அருணனும் மதியமும் அனலெழு கனலியும் அணங்கினொடு சூழ் கணங்களொரு பால் வருணனு நிரிதியும் வழியொடு தனதனும் மகிழ்ந்து மிகவே புகழ்ந்ததொரு பால் வைரவரோடு பாடர் உவணரும் உரகரும் வரங்கள் பெறவே இறங்க ஒரு பால் இருடிகள் எவர்களும் இனிய கிண்ணறர்களும் இணங்கி எதிரே வணங்க ஒரு பால் இபமுகவனும் எழில் இளவல்கள் அனைவரும் இயன்ற நெறியே முயன்றதொரு பால். உருமலி குரலின மொடு வசு முசு முகன் உறைந்தி பரிவாய் நிறைந்ததொரு பால். உடு ஒடு நடவு பன்னிரு வரும் முறை முறை உகந்து தொழவே மிகுந்ததொரு பால். அடல் விடை முகனரை கதையுற வெகு ஜனம் அதுங்கி அருகே ஒதுங்க ஒரு பால். அயன்முடி திரிகிய வயவனும் யமமொடு அடங்கி வலமே தொடங்க ஒரு பால். மடல் புனை புகரோடு வரு பதினொரு வரும் மருங்கி நுறவே நெருங்க ஒரு பால். மறுவொடு துவர் இருவரும் இசை வளமொடு வசிந்தி மனமே கசிந்ததொரு பால். மிடலிறை விரலறி விமலர்கள் அருள் சூத்தன் வியந்தி விரைவாய் நயந்ததொரு பால். வெயில் விரி சுடரவன் மகனொடு மதிமகன் விளம்பு முறையே கிளம்ப ஒரு பால். உடலொளி மவுனிகளுடன் உபநிடதரும் உளங்குளிரவே விளங்க ஒரு பால். உமை திருமகள் நிலமகள் கலைமகளோடும் உகந்த வருமே தொகுந்ததொரு பால். அதிபகிரதி பகிரவி பகவதி சசி அரம்பயருமே நிரம்ப ஒரு பால்.
அழகிய கௌரியோடிலகிய வலவையும் அடைந்து தயவாய் மிடைந்ததொரு பால். மதியரசரும் நிறை வசியரும் வினைஞரும் மலிந்து முகமே பொலிந்ததொரு பால். வருசிவனடியவர் அரஹர என உரை வழங்கு கடல் போல் முழங்க ஒரு பால். விதிமுறை கருதி ஐ வகை புரி கருவிகள் விளைந்த ஒலிவான் அலைந்ததொரு பால். விதமுடன் அபிநய வனிதையர் சதிமுறை விரிந்த நடமே புரிந்ததொரு பால். உதிர்தரு மலர் வீரை உரை புகை மிருகமதம் உமிழ்ந்த மணமே கமழ்ந்ததொரு பால். ஒழுகிய கிரி தொடு பணி தமதடு சுடர் உவந்த ஒளியே நிவந்ததொரு பால். நான் நான் நன்னம். அரியகடன முகடளவிய ஒரு குடை அமர்ந்த நிழலே சமைந்ததொரு பால். அருமடவனமென இருபுடை கவரிகள் அசைந்த அழகே இசைந்ததொரு பால். வரிசை துயலோடு வனமயில் சிறியின் வயங்கு சிறுகால் இயங்க ஒரு பால். மறு கடலினிலெழு நிறை மதி அமுதன வரிந்து பனி நீர் சொரிந்ததொரு பால். விரியிருள் வலி தரு கிரணமதென நலமிகும் சுழலில் வீசு குஞ்சம் ஒரு பால். வியன் மரகத மணி மிளிர் தரு களசெதிர் விரைந்து நிறையாய் நிறைந்ததொரு பால். உரிய வெள்ளிலையுடன் உயரிய கமுகினில் உகுந்த கனியே பகுந்ததொரு பால். உலகுள வனிதையர் அவரவர் விரதமோடுணர்ந்து கனியே கொணர்ந்ததொரு பால்.
அருகதிரவர் என அருமணி மவுலிகள் அடர்ந்து வெயிலே படர்ந்ததொரு பால். அருமதியென அரி திருமுக சததளம் அலர்ந்த மலரே மலர்ந்ததொரு பால். மறுவரு கடலென மருவு பன்னிரு விழி வழிந்த அருளே பொழிந்ததொரு பால். வனை தரு மகரமு மணி அணி பணிகளும் பயங்கு புழையே தயங்க ஒரு பால். இருகு பொன்மலையோடு மிடறு பன்னிரு புயமிசைந்து நெடுவான் அசைந்ததொரு பால். எழிலியை அணைய பன்னிரு கையில் அயில் முதல் இலங்கி படையே துலங்க ஒரு பால். உருவரை அருவியை நிகர் தரும் உரமிசை உடன்கொள் புரிநூல் கிடந்ததொரு பால். உருமென இகலி முன் எதிர்பொறும் அவுணருள் உடைந்த உடைவாள் சிறந்ததொரு பால். அனவரதமும் மறை முறையிடு பரிபுரம் அலங்கு இருத்தாள் குலுங்க ஒரு பால். அனவரதமும் மறை முறையிடு பரிபுரம் அலங்கும் இருத்தாள் குலுங்க ஒரு பால். அளவரு கலவியில் முழுகிய குரமகள் அமர்ந்துள் ஒயிலாய் நிமிர்ந்ததொரு பால். வனதருவினிலுரை சதமகன் அருள் மகள் வசிந்து மனமே பொதிந்ததொரு பால். வருமடியவரிடம் வலிய சன்னதம் வர வளர்ந்த சபையே கிளர்ந்ததொரு பால். நினைவோடு பணிபவர் வினை துகள் பட எதிர் நினைந்து திருநீ ரணிந்ததொரு பால். நிறைமலரோடு நல கலவையும் உயர் குரு நினைந்து தரவே புனைந்ததொரு பால். தினகரன் உலவு சந்நிதியினில் இரவலர் தெளிந்த தமிழே பொழிந்ததொரு பால் சிவபரகிரியினில் ஒரு சிவன் வடிவோடு திருந்த முருகோன் இருந்த கொலுவேன். திருந்த முருகோன் இருந்த கொலுவேன். சிவபரகிரியினில் ஒரு சிவன் வடிவோடு திருந்த முருகோன் இருந்த கொலுவே.